ஓல்டு மெலடி சாங் சம டூ எட்டு எம்ஜிஆரும் பானுமதியும் சம ஃபேரா இருப்பாங்க ஸ்டேட் மசிலா மசிலா உண்மை காதலே மறுமோ செல்வம் வந்த போதிலே மசிலா உண்மை காதலே மறுமோ செல்வம் வந்த போதிலே பேசும் வார்த்தை உண்மைதானா பேதையை ஏக்க நீங்கள் போடும் வேஷமா பேசும் வார்த்தை உண்மைதானா பேதையை ஏக்க நீங்கள் போடும் வேஷம்மா கண்ணிலே மின்னும் காதலே கண்டுமா சந்தேகம் எந்த மீதிலே கண்ணிலே மின்னும் காதலே கண்டுமா சந்தேகம் எந்த மீதிலே நெஞ்சிலே நீங்கிடாது கொஞ்சம் இன்பமே நிலக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே நெஞ்சிலே நீங்கிடாது கொஞ்சம் இன்பமே நிலைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே பேசும் வார்த்தை உண்மைதானா பேதையை ஏக்க நீங்கள் போடும் வேஷமா பேசும் வார்த்தை உண்மைதானா பேதையை ஏக்க நீங்கள் போடும் வேஷமா மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே கண்ணிலே மின்னும் காதலே கண்டுமா சந்தேகம் எந்த மீதிலே உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே இனிய சொல்லினால் எனது உள்ளம் மகிழுதே உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே இனிய சொல்லினால் எனது உள்ளம் மகிழுதே அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம் எங்கு நாம் இன்ப வாழ்வின் எல்லை காணுவோம் அன்பினாலே ஒன்று சேர்ந்தோ எங்கு நாம் இன்ப வாழ்வின் எல்லை காணுவோ மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே பேசும் வார்த்தை உண்மைதானா பேதையை ஏக்க நீங்கள் போடும் வேஷமா பேசும் வார்த்தை உண்மைதானா பேதையை ஏக்க நீங்கள் போடும் வேஷமா கண்ணிலே ಕಂಡು ಮಾ ಸಂದೇಹಮ್ಯ ತನ್ ಮೀದಿಲೇ ಮಸಿಲಾ